ஸோ இப்போ நம்ம வந்திருக்க படம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில், சோழாவோட ஒரு பெரிய பொக்கிஷம். மிஸ்டர் ஐயப்பன் ஒரு ஹாய். ஐயப்பனுக்கு தான் இதோட வரலாறு ஃபுல்லாக தெரியும், ஏன்னா தஞ்சாவூர் வாசி. ஏன்னா எப்பா கரெக்டா?
ஆமாம்.
ஓகே, அப்படியே சொல்லிட்டு வா பார்ப்போம்.
என்னென்ன கல்வெட்டை பார்த்து படித்து எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன்.
ஸோ பார்க்கிங்லேருந்து அப்படியே கோயிலுக்கு போகிறோம். தஞ்சை பெரிய கோயில் நுழைவாயில். ஸோ சோழர் மன்னன்கள் பலாயிரம் சிற்ப கலைஞர்களை வச்சு கட்டின ஒரு பெரிய அற்புத கோயில். இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கவே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஜாலியாக இருக்குது.
பழங்காலத்து சிற்பிகள்
சிற்பிகள்.
பழங்காலத்தில் வடிவமைச்சது.
இதுதான் என்ட்ரன்ஸு.
ராஜராஜ சோழர்களால் கட்டப்பட்டது.
ஓகே, இதுதான் வந்து மராத்தியர் நுழைவாயில். முறையே கணேசருக்கும் சுப்பிரமணியருக்கும் தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அப்படியா? ஆமாம். இங்கே பார்த்தீங்கன்னா கணேசருக்கும் எஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சுண்ணாம்பு கல், பெரிய கோட்டை சுற்றி கோட்டை மதில், உள்ள ஒரு கோட்டை மதில். ஸோ உள்ளே போக போகிறோம். பாலபிஷேகம் பண்ணுறாங்க நந்திக்கு. தஞ்சை பெரிய கோயிலோட வரலாறு பெருசாக இருக்கு. எப்போ கட்டப்பட்டது?
பெரிய மேப்.
இதுதான் மேப்பா என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நுழைவாயில். ஃபுல்லாக கேமராவில் கவரே ஆக மாட்டேங்குதுடா. அங்கே பாரு, நந்திக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணுறாங்க.
பிப்ரவரி 14 வந்தீங்கன்னா நிறைய பேரை பார்க்கலாம். இங்கே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க தெரியுமா இல்லையா?
கல் அப்படியா?
போன வருஷம் சேட்டையை போட்டாங்க.
ஆ,
யாரை வந்தோன்னே எல்லாரையும் வெளில உட்கார வச்சு கல்யாணம் பண்ணி விட்டாங்க.
இங்கேயா? ஏய், கல்லை பாரு, எப்படியா ஏற்றிருப்பானுங்க இவ்வளோ பெருசா? பாரு. வா. ஓ, இதுக்குள்ள ஒரு பூங்கா, அதுக்கப்புறம் ஒரு நுழைவாயிலா?
ஆ.
ஆமாம், செப்பல் இங்கே போட்டு. ஸோ செப்பல் இங்கே போட்டு போகணும்.
உங்க ஊர்ல 150 ரூபா, என்ன 750 ரூபா.
ஓ செப்பல் செப்பல் வைக்கிறதுக்காண்டி தனியாக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே தான் வைக்கணும் போல். ஸோ
உங்களுக்கு 150 ரூபா செப்பல், அதனால இங்கேயே கழட்டி போடலாம்.
ஆமாம்.
உள்ள இதில் எழுதியிருப்பானுங்க.
ஸோ எவ்வளோ அழகாக பண்ணி
வீடியோ எடுத்து போட்டியில்லண்ணே. வர வரத்துல அது ஒன்றும் சரியில்லாம இருக்குது.
சன்ரைஸ் அப்படியே கோயிலுக்கு பின்னாடி விழுற மாதிரியே இருக்கு பாரு.
ஆ ம்
சன்ரைஸ் அப்படியே கோயிலுக்கு பின்னாடி விழுற மாதிரியே இருக்கு பாரு.
இப்போ எடுக்கலாமோ? இப்போ கிளியரா கிடையாது நினைக்கிறேன்.
ஆ ஆ அப்போ எடுக்க.
பார்க் அப்படியே அழகாக கட்டிருக்காங்க. இங்கே லைட் அடிக்க எப்படி பளிச்சுன்னு தெரியுது பாரு. உட்டு மாதிரி தெரியுது அழகா.
இப்போ 6 மணிக்கு லைட்டு போடுவாங்க. லைட் செட்டிங்க பாருங்க.
ஒரு நிமிஷம் ஸ்டாப்.
உள்ள போக போகிறோம். இது ரெண்டாவது படியாயா?
ம்
மொத்தம் 1 1 2.
இல்லை, ரெண்டாவது இப்போ தான் உள்ளே போகணும்.
அடுத்து
8 और 1 9.
8 भी 1 भी 9। कौन सा नंबर ऐड करो?
பா வெளிச்சம் எப்படி பளிச்சுன்னு அடிக்குது பாரு. சன்லைட் அப்படியே கோயிலுக்கு மேலே விழுற மாதிரி வச்சுருக்காங்க.
ம்
அவர்களோட சிற்பக்கலை தான். நிறைய வந்து தண்ணியிலே எரோஷன் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ள என்ட்ராகிறோம். ஆல்ரெடி பாலபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டாங்க நந்திக்கு. ஸோ இங்கே பாரு, கல்வெட்டுகள் இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே உள்ள கல்கள். ஆமாம், இந்தியன் தாத்தா கையெழுத்து மாதிரி இருக்கு பாரு. ராஜா ராஜ அது மட்டும் படிக்க தெரியுது.
சோழன்.
சோழன்லாம் இல்லை. வேர்ல்டு ஹெரிட்டேஜ் மூணு எல்லார் பேரும் கல்லில் பொறிச்சு வச்சிருக்காங்களோ. வாவ். உள்ள என்ட்ரு ஆகிட்டோம். ஆ ஓ இந்த பில்டிங்குள்ளே வந்தாலே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி இருக்கும். அப்படியே எவ்வளோ அழகாக வந்துட்டு வச்சிருக்காங்க பாரு.
அது ஏன் எதனால எடுத்தாங்க?
லைட் அப்படியே எவ்வளோ அழகாக தெரியும் பாரு. பின்னாடி சன்லைட்டு.
எதனால எடுத்தாங்க அதை?
நந்தி, இந்த நந்தி வளருதாடா.
ஆ வளரும்
ஆனால் இது ஒரிஜினல் நந்தி இல்லைன்றாங்க ஒரு சில பேர். ஸோ இதுதான் கோயிலுக்குள்ள. இந்த
சொல்கிறாங்க, வளருதாங்க.
காலத்துல தரை எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக செங்கல், சுண்ணாம்பு, அதுக்கப்புறம் கருங்கல். நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருக்காங்க முக்கியமாக. ஸோ சோழ மன்னனோட புகழ் எங்கெல்லாம் பரவி இருக்குன்றது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். சன்லைட்.
அங்கிருங்க ஒருத்தர்.
இங்க அப்படியே சூரியனுக்கு பின்னாடி வர்றத கோபுரத்தை.
கோபுரத்தை வந்து சூரியன் மறைச்சிருதியா?
ஆமா தெரியுதாப்பா?
தெரியுது.
இப்போ நைட்டு ஃபுல்லாக எடிட்டிங் தான்.
வச்சு கொடுத்துருக்காங்க பாரு.
இது புளிய மரம் கிடையாது,
என்ன
இது நிழல் தரக்கூடிய மரம்.
நிழல் தரக்கூடிய மூலமா? ஆனால் அது தூணு கொடுத்துருக்காங்க பாரு.
கீழே ஒரு இலை கொட்டலை பாருங்க, அதையும் காட்டுங்க.
கீழே இலை கொட்டலையே, அதை கொட்டி தான் கிடக்கு.
அவன் அதை கூட்டி அள்ளியாச்சு போல கமாண்ட்ல.
இந்த மரம் வந்து எவ்வளோ வளர்ச்சியாக இருந்தாலும் தாங்கக்கூடிய மரம் பாருங்க.
மண்டபம். ஸோ ஒரு கிணறு இருக்கு, கோயில் கிணறு. ஸோ பூஜைக்கு இதுலேருந்து தான் தண்ணி எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓ, காசெல்லாம் வேறு போட்டிருக்காங்க. இந்த கிணறு வத்திருக்கு, கிணத்துக்குள்ளே காசு நிறைய போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. சின்ன சில்லாக பண்ணுறதெல்லாம் காசு தான். ஸோ காணிக்கையாக போடுறாங்க போல். எவ்வளோ பாரு, இங்கே கிணறு வத்தி கிடக்கு, கிணறுக்குள்ளே காசு நிறைய கிடக்கு பாரு.
ஆமா, அந்த காசு போடுற காசுலாம்
ஓ, 2 வாசல் தாண்டி தான் வந்துட்டு இந்த கோயிலுக்குள்ளேயே வர முடியும். அதே மாதிரி கோட்டை சுவரும் நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. 2 கோட்டை சுவர்.
இந்த அளவுக்கு டெவலப்லாம் வேற எந்த ஊர்லயும் வரல. கோயில்ல.
அவ்வளோ நந்திகள் வந்துட்டு இருக்கு பாருங்க. அது மாதிரி மண்டபம், மண்டபத்துக்குள்ள ஒவ்வொரு கல்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். சிலைகள் ஏதாவது இருக்கலாம், போய் பார்ப்போம். ஸோ இந்த நந்தி தான் ஆக்சுவலாக வந்துட்டு ஒரிஜினல் நந்தி, அங்கே இருக்க வேண்டிய நந்தி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் எக்ஸாக்டாக எந்த உண்மைன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்துட்டு உள்ளே ஏறி போய் பார்த்துருவோம். வா, கல்லானால ஒரு மண்டபம் மாதிரி ஒரு செட்டப்பு. நிறைய க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே என்ன இருக்குன்னே தெரில. ஓகே, நிறைய உடஞ்ச சிற்பங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கல் இருக்குது எல்லா இடத்துலையும். ஸோ தனியாக உடஞ்ச சிற்பங்கள்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்களா என்னமோ. ஸோ இங்கேருந்து என்ன பார்த்தாலும் கோயில் நச்சுன்னு தெரியுது. எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் எல்லோரும் வியந்து பார்க்குறது எப்படிடா இந்த கல்லை வந்து மேலே வர கொண்டு போனாங்கன்றது தான். பட் எனக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஒரே கல்லை எப்படி மேலே ஏற்றுனாங்க.
இந்த சிற்பம்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே வந்து கையால் செதுக்கியிருக்காங்க. செதுக்கின கல்கள் ஒவ்வொன்றும் அடுக்கி கோவிலாக உண்டாக்கியிருக்காங்க. கீழேருந்து மேலே வர ஒரு கேமராக்குள்ளே வந்துட்டு இந்த ஃபோட்டோ ஃபுல்லாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இன்டர்ன்ஷிப் கொண்டு வந்துருவாங்க அப்படி.
என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியாது.
இப்போ நீங்கள் அவ்வளோ கேள்வி
ஒவ்வொரு இன்டர்லாக் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்டர்லாக் மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்காங்க போல ஒவ்வொரு செட்டும். அதுக்கப்புறம் அடுத்த செட்டு, அதுக்கப்புறம் அடுத்த செட்டு, ஒவ்வொரு செட்டாக அடுக்கிட்டு மேலே வர கொண்டு போயிருக்காங்க.
তাহলে নন্দীটা হয়ে গেছে তো সংকটমোচন।
உள்ளே ஏதோ கிளாஸ் வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் ஒரு சில சிற்பங்கள்லாம் இருக்குது. லைக் ஒரு சில பழைய திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க போல். ஆமாம், ஒரு மான் சிலை, அதுக்கப்புறம் ஒரு ஜாடி மாதிரி ஒன்று இருக்குது. தென் ஒரு பீகாக் வித் பாம்பு மாதிரி ஒன்று. அதுக்கு பின்னாடி நிறைய ஹிந்தியில் பொறிச்சிருக்காங்க. இது எப்போ நடந்ததுன்னு தெரில, பட் ஹிந்தியில் பொறிச்சாங்க, எக்ஸாக்டாக தெரில. ஹிந்தியா சமஸ்கிருதமான்னு தெரில.
நானும் பாஸ் ஆகிட்டான்.
இது ஒரு நந்தி கோயில் மாடு சிலை.
ஃபைனல் இயர் உங்களோட சின்ன பைத்தியமே முடிஞ்சுட்டா.
கொஞ்சம் கல் அதெல்லாம் இங்கே சேர்த்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இங்கேயுமே நிறைய கல்வெட்டுகளோட குறிப்புகள் இருக்குது. ஸோ நிறைய கல்வெட்டு குறிப்புகள் எக்ஸாக்டாக ஜூம் பண்ணால் தெரியுது. ஸோ உடஞ்ச கற்களாக இருக்கலாம்.
இருந்தாலும் பெரிய கோயில் பெரிய கோயில் தாங்க. தஞ்சை பெரிய கோவில்.
அப்புறம் எப்போ உட்காந்து தூங்கி போடுறது.
லைட்டு போட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், கொஞ்ச நேரம் ஆகும்போது அப்படியே ஜொலிக்கும் கோல்டன் கலரில். ஸோ ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு லெட்டர்ஸ் புதுசு புதுசாக இருக்குது, என்னென்னு தெரியல எக்ஸாக்டாக. பட் நிறைய வந்து எரோஷன் ஆகிருக்கு டியூ டு அடினாலையா இல்லை என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோயில் மாதிரி சின்னதாக இருக்குது. ஏய், இது என்ன கோயில்டா? இது என்ன கோயில்
தெரியல.
தெரியலையா? உள்ள போய் பார்த்தா தான் தெரியுமா? எங்கேயும் ஒரு கோயில் இருக்கா? இங்கே இவ்வளோ லிங்கம் இருக்குது பாரு. அப்படியே பின்னாடி இங்கே நிறைய லிங்கம் இருக்குது. ஓகே, இங்கேயும் ஒரு லிங்கம் இருக்குது. நிறைய லிங்கங்கள் இருக்குது. இதுக்கப்புறம் பழைய ஓவியங்கள் கொஞ்சம்லாம் இருக்குது. என்ன ஓவியங்கள்னு தெரியலை. ஸோ சுற்றி கோயில்கள், கோயிலுக்கு ஃபுல்லாக சுற்றி கோயில்கள் மாதிரி இருக்குது. ஸோ நிறைய அந்த காலத்து டிராயிங்ஸ் எப்போ வரைஞ்சாங்களோட குறிப்பெல்லாம் கிடையாது. பட் இன்னும் அப்படியே இருக்குது நிறைய. அபிஷேகம் பண்ணுற தண்ணி வந்து கரெக்டாக போகிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. வெளியே இல்லை அபிஷேகம் பண்ணுற சிலையோட தண்ணியும் உள்ளே இந்த அப்படியே இந்த தொட்டிக்குள்ளே கலெக்ட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து தீர்த்த தண்ணி மாதிரி வடிஞ்சிடும் போல். ஸோ உள்ளே தான் இப்போ நம்ம போகிறோம் இந்த கோயிலுக்குள்ளே. நிறைய டிராயிங்ஸ்.
ஸோ இங்கே விநாயகர் கோயில். அடுத்து கீழே இறங்கி அடுத்து அப்படியே சுற்றி வர போகிறோம். ஸோ இங்கே விநாயகர் கோயில் இருக்குது. சுற்றி அந்த காலத்திலேயே சோழ மன்னன் எவ்வளோ கட்டியிருக்கானா, பல்லாயிரம் வருஷமாக இங்கே இருக்குன்னு சொல்லும்போது கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய விஷயந்தான். கருவூரர் சன்னதி, அதாவது சோழ மன்னன் முதலாம் ராசராசனின் குருவான கருவூரருக்கு அமைக்கப்பட்டுள்ள இச்சன்னதி பெருவிழா சன்னதிக்கு பின்புறம் காணப்பட்டுள்ளது. திருவிசைப்பா பாடிய கருவூரர் தேவரின் உதவியால் தான் கரூரில் காணப்படும் பெரிய லிங்கத்தை முதலாம் ராசராசன் அமைத்ததாக நம்பப்படுகிறது. ஓகே, கருவூரர் சன்னதி தான் போல. ஓகே, நெக்ஸ்ட் அந்த கோயில் தான் போக போகிறோம். இதுக்குள்ளே தான் போக போகிறோம். இந்த கோயில் என்னன்னு இதில் போட்டிருக்கு, சுப்பிரமணிய கோவில். சேவப்ப நாயக்கரால் 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சுப்பிரமணிய கோயில் மண்டபம் கொண்டுள்ளது. தேக்கனால் சேர்க்கப்பட்ட மயிலுக்கும் சுப்பிரமணியராவார். இதில் வந்து செதுக்கி இருக்கிறத மட்டும் பாருங்க, எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க. இந்த காலத்துல எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க. என்னை அட்ராக்ட் பண்ணி இதுதான். இல்லை சின்ன சின்ன மைன்யூட்டாக உளி வச்சே பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு
मला काही कळेना फोन कुठला आहे म्हणून.
ஸோ எவ்வளோ மைன்யூட்டாக கட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ময়ূরের পেখম আছে, দেখো ওখানে যাও, গিয়ে দেখবে ময়ূরের পেখম।
உள்ளே போக முடிய மாட்டாங்க.
আমরা এদিক দিয়ে নেমে যাই, ওরা প্রদক্ষিণ করছে, আমরা একদম সামনে আমরা মিট করবো।
இப்படி வந்து இப்படி இறங்கி போகணும் போல். ஸோ நிறைய மண்டபங்கள், லிங்கங்கள் நிறைய இருக்குது சுற்றி சுற்றி. ஸோ நம்ம வந்த வழியாக இறங்க போகிறோம். இந்த கோயிலில் ரெண்டு வழி இருக்கு. மொதல் வழி உள்ளே என்ட்ராகிறது இந்த கோயிலுக்குள்ளே. இது லெஃப்ட் சைடு உள்ள வெளி வழி. இன்னொன்று ரைட் சைடில் அந்த சைடு ஒரு வழி இருக்குது. ஸோ இங்கேயும் இதுக்குள்ளேயே ஒரு 4-5 கோயில் இருக்குது. எஸ், இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள க்ளீன் பண்ணுற வாட்டர் ஃபுல்லாக இது வழியாக தான் வெளியே வரும் போல். ஸோ தீர்த்த தொட்டி இதுதான் நினைக்கிறேன். யா கோர்ஸ். ஸோ இங்கேயும் ஒரு கோயில் வந்து கல்வெட்டுகளோடு இருக்குது. தேவி கோயில்னு நினைக்கிறேன். ஸோ இது இன்னொரு வழி உள்ள உள்ள போகிறதுக்கு.
எப்படி மேலே ஏறுவாங்க?
இங்கேயுமே நிறைய, ஸோ இங்கேயும் கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. இந்த கோயிலுக்கு சண்டிகேஸ்வரர் கோயில் வடக்கு புறத்தில், அதான் இதான் வடக்கு புறம். இந்த சன்னதியோட லிங்கத்தோட வடக்கு புறம் நோக்கி கருவறையும் அர்த்த மண்டபமும் கொண்டுள்ள இக்கோயிலின் வெளிப்புறச் சுவர்களிலும் தூண்களிலும் பல சோழர் காலத்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஓகே, ஸோ இந்த கோயிலுக்கும் தீர்த்த தொட்டின்றது இதுதான். க்ளீன் பண்ணுற வாட்டர் ஃபுல்லாக வந்துட்டு இப்படி தீர்த்த தொட்டின்னு சொல்ல முடியாது. க்ளீன் பண்ணுறது வந்துட்டு வெளியே வந்துடும். எனக்கு அது ட்ரைனேஜ் சிஸ்டம் பாருங்கள், இப்படியே வந்து இங்கே ஜாயின் ஆகுது. இங்கே இந்த சைடு ஃபுல்லாக எதுக்கு யோ இன்னும் இவ்வளோ லிங்கம் வச்சுருக்காங்க இங்கே ஃபுல்லாக. தஞ்சாவூரில் இருக்கவனுக்கு இது ஏன்னு தெரிய மாட்டேங்குது. ம், ஆட்டுவிடு. தஞ்சாவூரில் இருக்க ஆளுக்கு ஏன் இத்தனை லிங்கம் வச்சுருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
வாட்டு விடுன்னா வாட்டு விடு.
நல்லா இருக்கியாண்ணா போலையா? சங்கு சவுண்டு கேட்குது.
சும்மா சிவனுக்கு இது ஊதுறாங்க.
யோ இங்கேருந்து நல்லா இருக்கியா? பார்க்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது.
சிவன்
இது போலாம் தஞ்சாவூர் நல்லா இருக்கியா இங்கேருந்து பார்க்க?
கஞ்சா சிவன். இதை பார்ப்போம்.
லிங்கம் இங்கே பூசை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் பிரதோஷத்துக்கு. கோயிலுக்குள்ளே நம்ம உள்ளே என்ட்ராக போகிறோம். ஏதோ ஒரு தேர் மாதிரி கொண்டு வராங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பிரதோஷன்றதுனால உள்ளேந்து சாமி சிலை கொண்டு வராங்க. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். இதுக்குள்ள ஓ ரொம்ப தூரத்தில் இருக்கு லிங்கம். எவ்வளோ கூட்டம் பாருங்க பார்க்குறதுக்கு. எல்லாம் ஒத்த கல். ராஜராஜ சோழன் உண்மையாகவே பெரிய ஆளு தாங்க. ஸோ நிறைய இங்கே நைட் ஆனால் நிறைய புறாக்கள், அதுக்கப்புறம் வவ்வால்கள் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இதுக்கு மேலே போக முடியாது. ஸோ வெளியே போயிடலாம். ஸோ இந்த கதவுகள்லாம் பாருங்கள், அந்த காலத்து கதவுகள், மரத்தால் ஆன கதவுகள். சர்ச்சு பெல்லு, சாரி கோவில் பெல்லு.
முன்னாடி போ நீங்க.
ஸோ நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க, ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம நந்தி சைடு போவோம். அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது நந்தி. கோவில் பார்க்கவே அழகாக இருக்குது லைட்டில். ஸோ இந்த கோவில் வந்துட்டு இதோட டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. நந்தி அம்மன் கோயில். ஓகே, எவ்வளோ கோயில் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அபிஷேகத்துக்குள்ள கட்டணம்லாம் போட்டிருக்காங்க. கோயில் ஃபுல்லாக கேமரா இருக்காது, பட் இது ஒரு அம்மன் கோவில்.
மகாத்மா காந்தி வந்திருக்காரு போல இங்கே. ஸோ அதோட ஒரு குறிப்பு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே பக்கத்தில் போய் நின்று பார்க்க போகிறோம். கோயில் கொடிமரம். ஸோ சாமி சிலை ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு இருப்பாங்க போல். இந்த கோயிலை சுற்றி வருவாங்க போல். ஸோ நந்தியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் உள்ள. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. பெரிய ஜாடியை கவுத்து வச்சிருக்காங்க பாருங்க. இதில் தான் பால் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க போல ஊற்றி. இது வளருதுன்னு நம்புறாங்க. பழைய டிராயிங்ஸ் இதெல்லாமே மேலே இருக்குது. ஸோ விபூதி கொடுத்துட்டு இருக்காரு. This is Nandi. இது பெல் கம்பெனி டொனேட் பண்ணியிருக்காங்க போல. இந்த இது அபிஷேகம் பண்ணுறது இதில் ஏறி நின்று தான் பால் அபிஷேகம் பண்ணாங்க. இல்லை எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க பாருங்க. அந்த சைடில் இறங்கி இந்த சைடில் இறங்கணும். இதுதான் முழு உருவமாக நந்தி. யா, கோவிலை சுற்றி ஃபுல்லாக முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். நைட்டில் நைட்டு எவ்வளோ அழகாக க்ளோவாக வருது பாருங்க. ஸோ ஃபைனலாக ஒரு கவரேஜ் பண்ணிட்டுருவோம். ஸோ இதோ good bye to Thanjavur Brihadeeswarar temple. உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமான திங்ஸ் இதெல்லாம். ஸோ பபாய், கிளம்பியாச்சு.
டோர் மட்டும் பாருங்களேன், அந்த காலத்துலேயே இவ்வளோ பெருசாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்லோப் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க மேலே ஏறுறதுக்கு. அதை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க போல். வந்த வழியிலேருந்தே அப்படியே வெளியே போகிறோம். தஞ்சாவூர் கோயிலை நல்லா சுற்றி பார்த்தாச்சு. லைட்டில் நைட்டு ஒரு அதான் லைட் போடுற டைம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கவே. அதாவது வார்னிஷ் அடித்த வுட்டு மேலே வந்து லைட் பட்டால் எப்படி க்ளோ ஆகுமோ அந்த மாதிரி இருக்குது. ரியலி ராஜராஜ சோழன் வந்து ஒரு கிரேட் மன்னன்றதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ இங்கேருந்து நம்ம இந்த விலாகை ஸ்டாப் பண்ணுறோம். பாய்.